Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. டிட்வா பேரழிவும் மலையகத்தின் மீள்கட்டுமானமும். எழுதி வாசிப்பவர் அருள்கார்க்கி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தேழு அன்று இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியை தொடர்ந்து பேரழிவால் பாதிக்கப்பட்ட மலையக தமிழ் சமூகத்தின் மீதான அரசாங்கத்தின் நிவாரணம் மற்றும் இழப்பீட்டு பொறிமுறைகளை அவர்களின் வரலாற்று ரீதியான நிரந்தரமற்ற நில உரிமையுடைமை பின்னணியிலிருந்து விமர்சன ரீதியாக இந்த ஆய்வுக் கட்டுரை ஆராய்கின்றது. பாரம்பரியமாக தோட்டத் தொழிலாளர்கள் வசிக்கும் லயனறைகளுக்கு சட்ட ரீதியான ஆவணங்கள் இல்லாததால் அவர்களுக்கு வீட்டுரிமையை நிரூபிப்பதற்கான நிர்வாகத் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை. இதன் விளைவாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களால் முழுமையான வீட்டு சேதத்திற்கான இழப்பீடு, மீள்குடியேற்ற மானியங்கள் மற்றும் கடன் திட்டங்கள் போன்ற அத்தியாவசிய உதவிகளை அணுகுவதில் தடைகள் ஏற்படுகின்றன. இந்த சவால் காலநிலை மாற்றத்தால் தூண்டப்பட்ட இழப்புகளுக்கும் வரலாற்று ரீதியாக சமூக பொருளாதார ஒடுக்குமுறைகளுக்கும் இடையே உள்ள ஆழமான தொடர்பை வெளிப்படுத்துகின்றது. நிலையான மீட்சியை உறுதி செய்ய இழப்பீட்டுக் கொள்கையில் நில உரிமையுடைமைக்கான தகுதி கட்டுப்பாடுகளை உடனடியாக தளர்த்தவும், அனர்த்த முகாமைத்துவ சட்டங்களில் சமூக நீதி கொள்கை ரீதியாக ஒருங்கிணைக்கவும் இந்த ஆய்வு வலியுறுத்துகின்றது. இலங்கை ஒரு வெப்பமண்டல தீவு நாடாக இருப்பதால் பருவமழைகளின் தீவிரமான மாறுபாடுகளாலும் புவி வெப்பமடைதல் காரணமான அதிகரிக்கும் தீவிரமான சூறாவளிகளின் அச்சுறுத்தலாலும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழு அன்று தாக்கிய டிட்வா சூறாவளியானது ஒரு தசாப்த காலத்திலேயே ஏற்பட்ட மிக மோசமான இயற்கை அனர்த்தங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இது நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் பலத்த மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தியதுடன் சில பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் முன்னூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியது. இந்த தீவிர காலநிலை விளைவாக பெரும் வெள்ளப்பெருக்கு, சாய்வுச் சரிவுகள் மற்றும் வீடுகள், உட்கட்டமைப்பு மற்றும் வாழ்வாதாரங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் திகதி நிலவரப்படி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். டிட்வா சூறாவளியின் தாக்கம் பல சமூகங்களை பாதித்தாலும் சமூக பொருளாதார ரீதியிலும் கட்டமைப்பு ரீதியிலும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மலையக தமிழ் சமூகத்தின் மீதே அது மிக கடுமையான விளைவை ஏற்படுத்தியுள்ளது. நுவரெலியா, பதுளை, கண்டி, கேகாலை மற்றும் மாத்தளை போன்ற மாவட்டங்கள் அதிக நிலச்சரிவு அபாய எச்சரிக்கைகளின் கீழ் உள்ளன.
இந்த சமூகமானது காலனித்துவ காலத்தில் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட தொழிலாளர்களின் வம்சாவளியாகும். இவர்கள் இலங்கை பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருந்த போதிலும் வரலாற்று ரீதியிலான சட்டங்கள் மற்றும் சமூக பொருளாதார ஒடுக்குமுறைகளால் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சமூகத்தின் குடியிருப்பு அமைப்பான லயன் அறைகள் தோட்ட கம்பெனிகளுக்கு சொந்தமானவை என்பதால் தோட்டத் தொழிலாளர்கள் தலைமுறை தலைமுறையாக அங்கு வசித்தாலும் அவர்களுக்கு அந்த நிலத்தின் மீதோ அல்லது கட்டடத்தின் மீதோ சட்டரீதியான நிரந்தர உரிமையுடைமை இல்லை. இந்த நில உரிமையின்மை பிரச்சினை சாதாரண காலங்களில் கடன் பெறுவதிலும் அத்தியாவசிய சேவைகளை அணுகுவதிலும் தடையாக இருப்பதோடு டிட்வா போன்ற பேரழிவு காலங்களில் அரசாங்கத்தின் உதவிகளை பெறுவதற்கும் ஒரு பெரிய தடையாக உள்ளது. எனவே அரசாங்கத்தின் நிவாரணம் மற்றும் மீள்கட்டுமானத்திற்கான இழப்பீட்டு பொறிமுறைகள் யாவும் சட்டபூர்வ நில உரிமையுடைமை தேவை மலையக தமிழ் குடும்பங்களால் இழப்பீடுகளை அணுகுவதில் எவ்வாறு ஒரு பெரிய நிர்வாகத் தடையாக செயற்படுகின்றது என்றும், மேலும் இந்த சட்ட மற்றும் நடைமுறை தடைகள் மலையக சமூகத்திற்கு சமமான மற்றும் நீடித்த மீட்சியை எவ்வாறு மறுக்கின்றன என்றும் இந்த ஆய்வுக் கட்டுரை கேள்விகளை மையப்படுத்துகின்றது. காலநிலை நீதி மற்றும் கட்டமைப்பு பாதிப்பு. இந்த பேரழிவின் விளைவுகளை புரிந்து கொள்ள காலநிலை நீதி மற்றும் கட்டமைப்பு பாதிப்பு என்ற கருத்தியல் கட்டமைப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. காலநிலை நீதி என்பது புவி வெப்பமயமாதலுக்கு குறைந்த அளவில் பங்களித்த ஆனால் அதன் விளைவுகளால் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை குழுக்களுக்கு நிவாரணம் மற்றும் நீதியை வழங்குவதை கோருகின்றது. மலையக சமூகத்தை பொறுத்தவரையில் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் தவிர்க்க முடியாத மற்றும் ஈடு செய்ய முடியாத நிரந்தர இழப்புகளை இது குறிக்கிறது. தங்கள் வாழ்வாதாரத்தின் மீது ஒற்றை சார்பு மற்றும் உரிமையின்மை காரணமாக இது ஆழமான பொருளாதார இழப்புகளை உள்ளடக்கியது. இந்த பின்னணியில் பேரழிவின் பாதிப்பு என்பது புவியியல் ரீதியாக அபாயங்களால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதில்லை. அது ஒரு சமூகத்தின் வரலாற்று ரீதியான சமூக பொருளாதார மற்றும் அரசியல் கட்டமைப்பாலும் தீர்மானிக்கப்படுகின்றது என்ற கட்டமைப்பு பாதிப்பு கருத்தை இணைவு செய்கின்றது. நாட்டின் மக்கள் தொகையில் இருபத்து மூன்று சதவீதத்தினர் ஏற்கனவே வறுமையில் வாழும் நிலையில் டிட்வா போன்ற சூறாவளிகள் இருக்கும் பாதிப்புகளை மேலும் அதிகரிக்கின்றன. வாழ்வாதார இழப்பு, செலவுகள் உயர்வு மற்றும் சேவை தடைகள் போன்றவை குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை பாதிக்கின்றன. மலையக சமூகத்தை பொறுத்தவரையில் குடியுரிமை மறுப்பு, குறைந்த ஊதியம் மற்றும் நில உரிமை உடைமையின்மை போன்ற கட்டமைப்பு அம்சங்களே அவர்களை டிட்வா போன்ற பேரழிவுகளுக்கு மிகவும் ஆளாக்கியுள்ளன. எனவே நிவாரணம் மற்றும் மீள்கட்டுமானத்திற்கான சவால்கள் இயற்கை பேரழிவின் விளைவுகள் அல்ல, அவை ஆளும் கட்டமைப்புகளின் கொள்கை ரீதியான குறைபாடுகளின் பிரதிபலிப்பாகும்.
இழப்பீட்டுக் கொள்கைகளும் நடைமுறைகளும். டிட்வா சூறாவளியின் விளைவாக இலங்கை அரசாங்கம் பொதுவாக பின்பற்றப்படும் பேரிடர் நிவாரண நடைமுறைகளின் அடிப்படையில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் பிரதேச செயலகங்கள் மூலமாக பல திட்டங்கள் அறிவித்துள்ளது. இந்த நிவாரணத்தின் படிநிலைகளில் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு தற்காலிக முகாம்களில் உடனடி நிவாரணம் வழங்குதல் மற்றும் உயிரிழப்புக்கான நிதி வழங்குதல் போன்றவை அடங்கும். மேலும் முழுமையாக அழிந்த வீடுகளுக்கு அதிகபட்ச தொகையாக ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் மற்றும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு குறைவான தொகையை வழங்கும் வீட்டுச் சேதத்திற்கான மானியமும் முக்கியமானதாகும். அத்துடன் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆலோசனையின் பேரில் அபாயகரமான வலயங்களில் வசிப்பவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்கான மீள்குடியேற்ற திட்டமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்குதான் மலையக தமிழ் சமூகம் ஒரு தவிர்க்க முடியாத சட்ட மற்றும் நடைமுறை சிக்கலை எதிர்கொள்கின்றது. ஏனெனில் வீட்டு சேதத்திற்கான இழப்பீடு மற்றும் மீள்கட்டுமான மானியத்தை பெறுவதற்கு விண்ணப்பதாரர் பிரதேச செயலகங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய முக்கிய ஆவணங்களில் சேதமடைந்த வீட்டின் சட்டபூர்வ உரிமையாளர் என்பதை நிரூபிக்கும் ஆவணம், வீட்டு பத்திரம் அல்லது நில உரிமை பத்திரம் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இலங்கையின் நிவாரணக் கொள்கைகள் பெரும்பாலும் வீட்டு உரிமையை அடிப்படையாக கொண்ட நிலையான குடியிருப்புகளை மையமாக கொண்டே வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த அணுகுமுறை லயன் அறைகளில் வசிக்கும் மலையக தமிழ் சமூகத்தின் யதார்த்தத்திற்கு முற்றிலும் பொருந்தாதது. லயன் அறைகளில் வசிக்கும் தொழிலாளர்களுக்கு அந்த நிலத்தின் மீதான சட்டபூர்வ உரிமை இல்லாததால் இழப்பீட்டு மானியத்தை பெறுவதற்கான முதன்மை தேவையாக உள்ள வீட்டு பத்திரத்தை அவர்களால் சமர்ப்பிக்க முடியாது. இதனால் வீட்டு சேதத்திற்கான முழுமையான மானியத்தை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் உரிமையாளர் ஆவணம் இல்லாத காரணத்தால் பிரதேச செயலக மட்டத்திலேயே நிராகரிக்கப்பட அல்லது காலவரையறையின்றி நிறுத்தி வைக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. சட்டபூர்வ உரிமையாளரான தோட்டக் கம்பெனிகள் இந்த மானியங்களை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் பொறுப்பை ஏற்க மறுக்கின்றன. அதே சமயம் தொழிலாளர்களும் விண்ணப்பிக்க முடியாது. இதனால் மீள்கட்டுமான பொறுப்பு யார் மீது சுமத்தப்படும் என்பதில் ஒரு சட்ட வெற்றிடம் உருவாகின்றது. மேலும் இழப்பீட்டை நிவர்த்தி செய்வதில் காப்புறுதி ஒரு பாதுகாப்பு கவசமாக செயற்பட வேண்டும் என்ற போதும் மலையக சமூகத்திற்கு காப்புறுதி பாதுகாப்பும் மறுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிர்வாக செயல்முறைகளும் மலையக சமூகத்திற்கு சவாலாகவே இருக்கின்றன. அடிப்படை ஆவணங்கள் இல்லாத நிலை மற்றும் நிர்வாக செயல்முறைகள் குறித்த தெளிவான தகவல் தமிழ் மொழியில் சென்றடையாத நிலை ஆகியவை விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதில் குழப்பங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த சவால்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதில் குழப்பங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த சவால்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பாதிக்கப்பட்ட மலையக தமிழ் குடும்பங்களை எந்த ஒரு நிதி உதவியும் இன்றி தங்கள் சொந்த நிதியிலேயே மீண்டு வர வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்கி அவர்களை ஆழமான வறுமை சுழற்சிக்குள் தள்ளுகின்றது. சட்டத்தின் மீதான கேள்விகள். இலங்கையின் பேரிடர் முகாமைத்துவ சட்டம் மற்றும் நிவாரணக் கொள்கைகள் ஆகியவை மத்தியதர வர்க்கத்தை மையமாக கொண்ட நிலையான மற்றும் சட்டபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட குடியிருப்புகளை கணக்கிற்கொண்டே வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த சட்டங்களின் கீழ் இழப்பீடு மற்றும் மீள்கட்டுமான மானியத்தை பெறுவதற்கு சொத்தின் சட்டபூர்வ உரிமையாளர் என்பதை நிரூபிக்கும் நிபந்தனை மலையக தமிழ் சமூகத்தை விலக்குவதற்கான ஒரு மறைமுக கருவியாக செயற்படுகின்றது. தோட்ட தொழிலாளர்கள் தங்கள் லயனறைகளில் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தாலும் லயனறைகள் தோட்டக் கம்பெனிகளின் பிரத்யேக சொத்து என்பதால் அவர்கள் சட்டத்தின் பார்வையில் ஒக்யூபன்ஸ் அல்லது குடியிருப்பாளர்கள் என்ற நிலையிலேயே கருதப்படுகின்றனர். இந்த சட்ட வரையறை நிவாரணப் பொறிமுறைகளில் அவர்களுக்கு முழுமையான நிவாரணம் கிடைப்பதை தடுக்கின்றது. முக்கியமாக தோட்டப்பகுதிகளில் நில சீர்திருத்தம் மற்றும் வீட்டு திட்டங்கள் கடந்த காலத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சட்டப்பூர்வ உரிமையுடைமை பிரச்சினை இன்னும் முழுமையாக தீர்க்கப்படவில்லை. அரசாங்கம் சில குடும்பங்களுக்கு வீடுகளை வழங்கியிருந்தாலும் அவை அனுமதி பத்திரங்கள் அல்லது தற்காலிக உரிமை கோரல் ஆவணங்களையே வழங்குகின்றன, முழுமையான காணி உறுதி பத்திரங்களை வழங்குவதில்லை. இந்த ஆவணங்கள் இழப்பீடுகளை கோருவதற்கு அல்லது வங்கிகளில் அடமான கடன் பெறுவதற்கு தேவையான சட்ட வலிமையை பெற்றிருப்பதில்லை. எனவே டிட்வா பேரழிவுக்கு பிந்தைய இழப்பீட்டுக் கொள்கையானது உண்மையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான மீட்சிக்கு உதவ பயன்படுவதற்கு பதிலாக அரசாங்கத்தின் பழைய மற்றும் புதிய வீட்டுத் திட்டங்களில் உள்ள சட்ட சிக்கல்களையும் குறைபாடுகளையும் வெளிப்படுத்தியுள்ளது. நிவாரணப் பணிகளை முன்னெடுக்கும் பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்கள் நடைமுறையிலுள்ள சட்ட விதிகளின்படி வீட்டுரிமையை நிரூபிக்கும் ஆவணங்கள் இல்லாத விண்ணப்பங்களை நிராகரிக்க அல்லது நிறுத்தி வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகின்றார்கள். இது அதிகாரிகளின் மட்டத்தில் ஒரு நிர்வாக சுமையையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீவிரமான அநீதியையும் ஏற்படுத்துகின்றது. டிட்வா சூறாவளியை தொடர்ந்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அடையாளம் கண்ட அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இருந்து மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நிரந்தரமாக மாற்றுவது இன்றியமையாத அவசரமான ஒரு தேவையாகும். இந்த பேரழிவு நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் உள்ள நிலச்சரிவு அபாயமுள்ள லயனறைகளிலிருந்து குடும்பங்களை மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை விரைவுபடுத்துகின்றது. எவ்வாறாயினும் இந்த மீள்குடியேற்ற திட்டங்களும் சில உரிமையுடைமை சிக்கலின் காரணமாக பல சவால்களை எதிர்கொள்கின்றன.
முதலாவதாக, மீள்குடியேற்ற திட்டங்களுக்கான பாதுகாப்பான நிலத்தை கண்டுபிடிப்பது என்பது ஒரு பெரிய சவாலாகும். தோட்ட நிர்வாகத்திற்கு சொந்தமான அல்லது வனப்பாதுகாப்பு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்களை பெறுவதற்கு தோட்ட கம்பெனிகளுடனும் பிற அரசு நிறுவனங்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்த நீண்டகால நிர்வாக செயல்முறைகள் தேவைப்படுகின்றன. தோட்ட தொழிலாளர்களின் நிலத்தின் உரிமையை கோர முடியாததால் இந்த அரசியல் மற்றும் நிர்வாக பேச்சுவார்த்தைகளில் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்த அவர்களுக்கு சட்ட ரீதியான அதிகாரம் இல்லை. இரண்டாவதாக, கடந்த கால மீள்குடியேற்ற திட்டங்கள் பெரும்பாலும் புதிய வீடுகளுக்கான முழுமையான நிலப்பத்திரங்களை வழங்க தவறிவிட்டன. இதனால் ஒரு குடும்பம் அபாயகரமான லயனறையிலிருந்து பாதுகாப்பான புதிய குடியிருப்புக்கு மாறியிருந்தாலும் அவர்களுக்கு சட்டபூர்வமாக அந்த நிலத்தின் மீது உரிமை இல்லாத நிலை நீடிக்கின்றது. இந்த உரிமை மறுப்பு அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை பல்வகைப்படுத்த, விவசாயம் அல்லது சிறு தொழில்கள் தொடங்க கடன் பெறுவதை தடுக்கின்றது. மேலும் எதிர்காலத்தில் இந்த சொத்தை விற்கவோ சட்ட ரீதியான ஆவணங்களை பயன்படுத்தவோ இயலாமல் போகின்றது. டிட்வா பேரழிவுக்கு பிந்தைய நிரந்தர மீட்சிக்கான எந்த ஒரு மீள்குடியேற்ற திட்டமும் புதிய வீடுகளுக்கான சட்டபூர்வமான தடையற்ற காணி உறுதிகளை வழங்குவதை அடிப்படை நிபந்தனையாக கொண்டிருக்க வேண்டும். இல்லையெனின் புதிய குடியிருப்பு ஒரு புதிய லயன் அறையாக மட்டுமே மாறும். இது வேறொரு புவியியல் இடத்தில் வரலாற்று ரீதியான அநீதியை தொடரும். பாலினமும் சமூக பாதிப்பும். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட இழப்புகளின் தாக்கம் பாலின ரீதியிலும் வேறுபடுகின்றது. மலையக தமிழ் சமூகத்தில் பெண்கள் அதிகளவில் பாதிப்புக்குள்ளாகின்றார்கள். பல குடும்பங்களில் ஆண்களே சட்டப்பூர்வ ஆவணங்களில் பெயரளவில் உரிமையாளர்களாகவோ குடியிருப்பாளர்களாகவோ கருதப்படுகின்றனர். கணவர் அல்லது தந்தை உயிரிழக்கும் பட்சத்தில் சட்டபூர்வமான வீட்டுரிமை இல்லாத பெண்கள் இழப்பீடு கோரும் செயல்முறையில் ஆவணப் பற்றாக்குறை மற்றும் நிர்வாக நடைமுறைகள் குறித்த விழிப்புணர்வு இன்மை போன்ற இரட்டை தடைகளை எதிர்கொள்கின்றார்கள். குறிப்பாக பாதுகாப்பு மையங்களில் தற்காலிகமாக வசிக்கும் மலையக குடும்பங்கள் கல்வி, சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு என பல சவால்களை எதிர்கொள்கின்றனர். ஆவணங்களின்மை மற்றும் நிரந்தரமற்ற தன்மை காரணமாக அவர்கள் இழப்பீட்டை பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு மீண்டு வருவதற்கான காலத்தை நீடித்து அவர்களின் சமூக பாதுகாப்பை மேலும் சீர்குலைக்கின்றது. கொள்கை பரிந்துரைகள். டிட்வா சூறாவளியை தொடர்ந்து ஏற்பட்ட இழப்புகளை சமமாக நிவர்த்தி செய்வதற்கும் மலையக தமிழ் சமூகத்தின் நீடித்த மீட்சியை உறுதிப்படுத்துவதற்கும் இலங்கை அரசாங்கம் தொடர்புடைய நிறுவனங்களும் தங்கள் இழப்பீட்டுக் கொள்கைகளிலும் சட்டங்களிலும் பின்வரும் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். நில உரிமையுடைமைக்கான தகுதியை தளர்த்துதல், வீட்டு மானியத்தை பெறுவதற்கு வீட்டுரிமை ஆவணங்களுக்கு பதிலாக பிரதேச செயலகத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட நீண்டகால குடியிருப்பு தகுதியை அங்கீகரிக்கும் ஒரு விசேட வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் உடனடியாக வெளியிட வேண்டும். ஒரு குடும்பம் லயன் அறையில் வாழ்ந்த காலத்தை கிராம உத்தியோகத்தர் அல்லது தோட்ட நிர்வாகத்தின் சான்றிதழ்கள் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். நிர்வாக செயல்முறைகளை உள்ளூர்மயமாக்கல் மற்றும் எளிமைப்படுத்தல். அனைத்து நிவாரண விண்ணப்ப படிவங்கள், வழிகாட்டல்கள் மற்றும் சட்ட தேவைகள் ஆகியவை தமிழ் மொழியில் தெளிவாகவும் எளிய நடைமுறையிலும் இருக்க வேண்டும். அடிப்படை ஆவணங்கள் இல்லாதவதற்கு பதிலாக அவர்களுக்கு உதவுவதற்காக நடமாடும் பதிவாளர் அலுவலகங்களை அமைத்து ஆவணங்களை தயாரிக்கும் செயல்முறையை விரைவுபடுத்த வேண்டும். அத்துடன் இழப்பீடு தொடர்பாக முடிவெடுக்கும் செயல்முறைகளில் தோட்டத் தொழிலாளர்கள், தொழிற்சங்கங்கள் மற்றும் சமூக அடிப்படையிலான அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் உள்ளடக்க வேண்டும். முழுமையான உரிமையுடைமை உத்தரவாதம். டிட்வா பேரழிவுக்கு பிறகு மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு மீள்குடியேற்ற திட்டத்திலும் புதிய வீடுகளுக்கான சட்டபூர்வமான தடையற்ற காணி உறுதிகளை வழங்குவதை கட்டாயமாக்க வேண்டும். இந்த உரிமையுடைமை எதிர்கால காலநிலை அதிர்வுகளுக்கு எதிராக இந்த சமூகத்தின் மீள்திறனை அதிகரிக்க உதவும். தோட்ட நிலப் பிரச்சினைகளை தீர்த்தல். அபாயகரமான பகுதிகளிலிருந்து மக்களை மாற்றுவதற்காக தோட்ட கம்பெனிகளிடம் நிலங்களை பெறுவதற்கான நடைமுறைகளை விரைவுபடுத்த அரசாங்கம் சட்ட ரீதியான மற்றும் நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்தல் வேண்டும். இந்த நிலம் சமூகத்தின் வீட்டு தேவைகளுக்கு மட்டுமே பிரத்யேகமாக பயன்படுத்தப்பட வேண்டும். காப்புறுதியை கட்டாயமாக்குதல். தோட்ட தொழிலாளர்களின் லயன் அறைகளுக்கு அல்லது புதிய குடியிருப்புகளுக்கு தோட்ட கம்பெனிகள் அல்லது அரசாங்கத்தின் கூட்டு காப்புறுதி திட்டங்கள் மூலம் காப்புறுதி பாதுகாப்பை வழங்குவதை கட்டாயமாக்க வேண்டும். சர்வதேச காலநிலை நிதியை அணுகுதல். இலங்கை அரசு ஐநாவின் காலநிலை மாநாட்டில் இழப்பு மற்றும் சேத நிதியம் லாஸ் அண்ட் டேமேஜ் ஃபண்ட் போன்ற சர்வதேச பொறிமுறைகளிலிருந்து நிதியுதவியை பெற விரைவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பெறப்படும் நிதியானது வீட்டுரிமை இல்லாத விளிம்பு நிலை குழுக்களின் வரலாற்று ரீதியான பாதிப்பை நிவர்த்தி செய்வதற்கும் பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியானது மலையக தமிழ் சமூகத்தின் மீது காலநிலை மாற்றம் கொண்டுள்ள உடனடி அச்சுறுத்தலை மட்டுமல்லாமல் அவர்களின் வரலாற்று ரீதியிலான நிரந்தரமற்ற வீட்டுரிமை அமைப்பின் தோல்வியையும் வெளிப்படுத்தியுள்ளது. இழப்பீட்டு கொள்கையில் நில உரிமையுடைமையை கட்டாயமாக்குவது சமமான மீட்சிக்கு ஒரு நிர்வாக மற்றும் சட்டத்தடையாக செயற்படுகின்றது. இந்த சமூகம் அனுபவித்த இழப்பு காலநிலை மாற்றத்தின் நேரடி விளைவு மட்டுமல்ல, இது இலங்கை அரசியல் கட்டமைப்பில் நீடித்து வரும் வரலாற்று அநீதியின் தொடர்ச்சியாகும்.
அரசாங்கமும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களும் உடனடியாக சட்ட மற்றும் நிர்வாக தகுதி கட்டுப்பாடுகளை நீக்கி அவர்களுக்கு பூரண நில உரிமையுடன் கூடிய நீடித்த மீள்குடியேற்றத்தை வழங்குவதன் மூலம் மட்டுமே காலநிலை நீதியை நிலைநாட்ட முடியும். மலையக தமிழ் சமூகத்துக்கு சமமான நிவாரணத்தை உறுதிப்படுத்துவது என்பது வெறும் பேரிடர் முகாமைத்துவ நடவடிக்கை மட்டுமல்ல, இது தேசிய நீதியையும் மனித உரிமைகளையும் நிலைநிறுத்துவதற்கான ஒரு அடிப்படை பொறுப்பாகும். நன்றி.